நினைக்கிறேன், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் மீது சிபிஐ வழக்கு போடப்பட்டு நிலுவையில் இருக்குது. அவர் நம்ம பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்றார். என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஆக இன்றைக்கு மத்தியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது இந்திய மெடிக்கல் கவுன்சில் சேர்மன் கேஸ்தன் தேசாய் அவர் அந்த பதவியில் சேர்மனாக இருந்த பொழுது அவர் வீட்டில் ரெய்டு பண்ணாங்க சிபிஐ. எவ்வளவு பணம் எடுத்தாங்க தெரியுமா? 2 லாரி 1600 கோடி. இந்தியாவிலேயே எந்த ஒரு அதிகாரி வீட்டிலும் இல்லாத பணத்தை அதை கண்டுபிடித்து 2 லாரி நிறைய நிரப்புனது. அது மட்டும் இல்ல, 7 டன்னு தங்கம், 7 டன் தங்கம் ஒரு லாரி நிறைய. ஒரு டன்னுனா 1000 கிலோ, ஒரு கிலோவுக்கு 125 பவுன், ஒரு கிலோவுக்கு 125 பவுன். அப்படின்னா ஒரு டன்னுக்கு எத்தனை பவுன் பார்த்துங்க, 7 டன்னுக்கு எவ்வளவு பார்த்துங்க. ஒரு லாரி நிறைய தங்கம் இன்றைக்கு கொள்ளையடித்து அவருடைய ஆட்சியில் இருக்கிற பொழுது, மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் சுகாதாரத்துறை மந்திரியாக இருக்கும்போது அவருடைய நிர்வாகத்தில் சேர்மனா இருந்த ஒருவர் இவ்வளவு கொள்ளையடித்து வச்சிருக்காங்கன்னா இவர் எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருப்பாரு என்ன எண்ணி பாருங்க. இவரு நம்ம ஆட்சி பத்தி ஊழல் ஆட்சி பேசுறாரு.